வேலூர்லேருந்து வந்துக்கிறோம் Tiruvannamalai தீபத்துக்கு. இது சோக்கோசரம் வந்துக்கிறோம். பிள்ளைங்களுக்கு நூறுரூபா மேலே ஏற்றினேன், பெரிய ஆளுக்கு இரநூறுபா. தொலைவு போயிட்டு வருவோம். கல்யாணத்துக்கு கொடுக்குறோம். சாமியாக கூட சுத்தத்துக்கு நைட்டில் கொடுக்குறோம். பாய்ங்க சந்தனம் கொடுத்து கொடுக்குறோம். ஸ்கூல் பிள்ளைங்கள ஐம்பது புள்ள நூறு புள்ள தனியார் வந்து கூட்டின்னு போய் காமிக்கிறதுக்கு போ கேட்குறாங்க. மேலே சவாரி பண்ணுறதுக்கு கேட்குறாங்க. குதிரை ஓட்டுக்கு போய் பிள்ளைங்கள சவாரி பண்ணுறோம். எதுவும் இல்லாட்டி ஊருங்களை போவோம். அதுக்கு தீனி வைக்கணும். அது தவிடு கீடு வாங்கி வச்சுக்கின்னு நாங்கள் சாப்பிடுவோம். நான் முப்பது வருஷமாக வச்சுக்கிறேன் ஐயா ஒட்டகம்.
முப்பது வருஷமா ஒட்டகம் தொழில் தான் பண்றீங்க
ஆமாம் ஆமாம். இது ஆறாவது தாட்டி நான் Tiruvannamalai வந்து ஒட்டகத்துக்கு தீபத்துக்கு.
தீபத்துக்கு.
நான் அந்த பக்கம் இருக்கும்போது மூணு தாட்டி வந்தேன். இந்த பக்கம் இருக்கும்போது மூணு தாட்டி வந்துக்கிறேன்.
இதெல்லாம் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தது?
ஒன்று ராஜஸ்தான், ஒன்று வந்து ஹைதராபாத்.
ஹைதராபாத்லேருந்து. இது
வைக்கிறோம், தழை போடுறோம், கடலை போட்டு கோதுமை போட்டு வைக்கிறோம்.
சரி சரி.
ஒரு நாளைக்கு பத்து கிலோ போட்டு வைப்போம். குட்டி தான், ரெண்டுமே குட்டி தான்.
இது ஆ- ஆண் மட்டும் தான் வச்சிருக்கீங்களா இல்லை பெண் வச்சிருக்கீங்களா?
ரெண்டுமே ஆண் தான். ரெண்டு, ஒன்று ரெண்டு வயசு, ஒன்று அஞ்சு வயசு. இது நாலு பல்லாக, இது ஒன்று, அது ஒன்று பெல்லு வயசு.
வேற.